வாருங்கள் நண்பர்களே, பொறாமை எப்படி ஒருவரின் செல்வத்தை அழிக்கிறது என்பது பற்றிய ஒரு கதையை கேட்போம். ஒரு பரபரப்பான நகரத்தில் மகோஷி மற்றும் கெரோஞ்சி என்று இரண்டு வணிகர்கள் இருந்தனர். அவர்கள் இருவருமே மதிப்புமிக்க ரத்தினங்களை விற்பனை செய்து வந்தனர். மகோஷி செல்வந்தராக இருந்தாலும் மிக திருப்தியான மனம் உடையவராக இருந்தார். கெரோஞ்சி வெற்றிகரமான வணிகராக இருந்தாலும் மகோஷியின் செல்வத்தை எப்போதும் ஒப்பிட்டு பொறாமை கொண்டவராக இருந்தார். ஒரு நாள் மகோஷி ஒரு அரிய மற்றும் விலைமதிப்பற்ற ரத்தினத்தை பெற்றதாக கெரோஞ்சி கேள்விப்பட்டார். கெரோஞ்சியின் மனம் பொறாமையால் பற்றி எரிந்தது. கெரோஞ்சி மகோஷியை மிஞ்சுவதில் வெறிகொண்டார். எப்படியாவது மகோஷியை விட விலையுயர்ந்த ரத்தினத்தை வாங்கிவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர் தனது பணத்தையெல்லாம் ரத்தினங்களை பெறுவதற்கு செலவழிக்கத் தொடங்கினார். அவை அவருக்கு தேவை என்பதற்காக அல்ல. மாறாக மகோஷியின் சேகரிப்பை அவர் மிஞ்ச வேண்டும் என்பதற்காக. கெரோஞ்சியின் ஆவேசமான புத்தியால் மிகவும் குருட்டுத்தனமாக ரத்தினங்களின் தரத்தை சரிவர பார்க்காமல் கண்மூடித்தனமாக செலவு செய்ய ஆரம்பித்தார். மகோஷியின் செல்வத்தை தான் எப்படியாவது மிஞ்சி விட வேண்டும் என்கிற நோக்கத்தில் தன் செல்வத்தையும் அந்தஸ்தையும் பெருக்கிக் கொள்வதாக எண்ணி கிடைத்த ஒவ்வொரு ரத்தினத்தையும் விலைக்கு வாங்குவதில் அலட்சியமாக செலவு செய்தான். அவரது இந்த அவசரத்தால் அவர் தனது வணிகத்தை புறக்கணித்தார். தனது வாடிக்கையாளர்களுடனான தொடர்பை இழந்தார். இதனால் அவரின் வியாபாரம் குறைந்து அவரது கடன்கள் மேலும் மேலும் அதிகரித்தன. இதற்கிடையில் மகோஷி தனது வணிகத்தை அமைதியாகவும் அக்கறையுடனும் தொடர்ந்து நடத்தினார். மற்றவர்களிடம் என்ன இருக்கிறது அல்லது இல்லை என்பதைப் பற்றி ஒருபோதும் கவலைப்படவில்லை. அவர் தனது வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்வதிலும் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பதிலும் கவனம் செலுத்தியதால் அவரது செல்வம் படிப்படியாக அதிகரித்தது. இப்படியே பல மாதங்கள் ஓடியது. ஒரு நாள் தான் உடைந்துவிட்டதை கெரோஞ்சி உணர்ந்தார். பொறாமையால் செல்வத்தை தேடுவது என்கின்ற அவரது கண்மூடித்தனத்தால் அவர் பல வருடங்கள் கஷ்டப்பட்டு கட்டியெழுப்பிய வியாபாரம் உட்பட அனைத்தையும் அழித்துவிட்டது. விரக்தியும் அவமானமும் அடைந்த அவர் மகோஷியிடம் சென்று தனது பொறாமையை ஒப்புக்கொண்டார். மகோஷி மெதுவாகச் சிரித்துவிட்டு குரோஞ்சியிடம் பேச ஆரம்பித்தார். நண்பரே, செல்வம் ஒரு நதியைப் போன்றது. நீங்கள் அதை பதுக்கி வைக்க முயற்சித்தாலோ அல்லது பேராசை மற்றும் பொறாமையால் அதை துரத்த முயற்சித்தாலோ அது உங்கள் விரல்களிலிருந்து நழுவிவிடும். ஆனால் நீங்கள் அதை இயற்கையாக பாய்ந்து செல்ல அனுமதித்தால் அது உங்களை வளர்த்து பராமரிக்கும்.
மகோஷியின் வார்த்தைகளை கேட்ட கெரோஞ்சி இறுதியாக புரிந்து கொண்டார். பொறாமை அவரது தன்னைப்பற்றிய புரிதலை மனதில் நினைத்து வைத்திருந்த தீர்ப்பை முழுமையாக மழுங்கடித்தது என்பதை புரிந்து கொண்டார். பொறாமையானது அவரை அழிவுக்கு இட்டுச் சென்றது என்பதை நன்கு உணர்ந்தார். அந்த நாளிலிருந்து அவர் நன்றியுணர்வை கடைப்பிடிக்க ஆரம்பித்தார். மற்றவர்களோடு ஒப்பிடுவதையும் விட்டுவிட்டார். மீண்டும் மெதுவாக தனது வாழ்க்கையை பணிவுடனும் தனது பழைய உழைப்பின் நினைவுகளோடும் மீண்டும் உருவாக்க ஆரம்பித்தார். இந்த கதையிலிருந்து நமக்கு சொல்லப்படுவது என்னவென்றால், பொறாமையானது நம்மை ஞானத்தில் இருந்து குருடாக்குகிறது. மேலும் அது பல பொறுப்பற்ற செயல்களுக்கு வழிவகுக்கிறது. பொறாமையால் செல்வத்தை பின்தொடர்வதால் நம்மிடம் இருப்பதையும் இழக்க நேரிடும். உண்மையான செழிப்பு என்பது அமைதியான திருப்தியான இதயத்திலிருந்து வருகிறது. மற்றவர்களுடன் போட்டியிடுவதிலிருந்து அல்ல என்பதுதான். நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். நான் அடுத்தடுத்து போடும் வீடியோக்கள் உங்களுக்கு தெரிய வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.